அறிவு விளங்கிய ஜீவர்களாகிய நாம் கிடைத்தற்கரிய மனித தேகத்தை பெற்ற அனைவரும் ஏக கடவுளான இயற்கை உண்மை கடவுளாம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் திருவருள் கருணைக்கு அநேக நன்றிகளும் வந்தனமும் சொல்ல கடமைப்பட்டு இருக்கின்றோம். இந்த காணொளியானது நாம் இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் என்னும் வருடாந்திர திதி கொடுக்க வேண்டுமா அல்லது வேண்டாமா என்று தெளிவுபடுத்தக்கூடிய அறிவு சார்ந்த ஒரு காணொளி ஆகும். இக்காணொளியை வெளியிடுவதன் நோக்கம் எந்த நபரையும் மனம் புண்படுத்தவோ அல்லது தேவையற்ற விவாதங்கள் செய்யவோ இல்லை. அப்படி புண்பட செய்வது என்பது உயர்ந்த ஒப்பற்ற தலைவன் சாகா தலைவன் சிதம்பரம் ராமலிங்கம் என்னும் திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானாரின் சன்மார்க்கத்திற்கு எதிரானது ஆகும் என்பதை நாம் நன்கு அறிவோம். ஆனாலும் நம் பெருமானாரின் சன்மார்க்கம் என்பது அறிவும் அறிவியலும் சார்ந்ததாகும். மடமையை போக்கி நிற்கும் ஒப்பற்ற மார்க்கமாகும். ஆகையால் புறவினத்தார்களுக்காக அன்றி நம் சன்மார்க்கத்தார்களுக்காவது அறிவு விளங்க செய்வது என் தலையாய கடமையாக கருதுகின்றேன். சரி, இப்போது விஷயத்திற்கு வருவோம். இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டுமா வேண்டாமா என்றால், ஒருவர் இறந்த பிறகு அவர் தமிழ் கணக்குப்படி எந்த மாதம் எந்த திதியில் இறந்தாரோ அதே மாதம் அதே திதியில் வருடா வருடம் இறந்தவர்களுக்கு திதி கொடுக்க வேண்டும் என்றும், அப்படி விடுபட்டால் தை அமாவாசை மற்றும் ஆடி அமாவாசை அன்று கொடுக்க வேண்டும் என்றும் அறிவு விளங்கிய மனித திரேகத்தில் இருக்கும் நாம் ஒரு அறிவில்லாத செயலை நமக்குள் கேள்வி கேட்காமலேயே கண்மூடித்தனமாக ஏற்று நடத்துகின்றோம். கர்மாதி தர்ப்பணம் தேவையில்லை. நன்றாக சிந்தியுங்கள். ஒருவருடைய உயிர் என்ற ஜீவன் என்பது அழியா நிலைத்தன்மை உடையதாகும். அது ஒருபோதும் அழியாது. ஆனால் உடல் என்பதோ அழியக்கூடிய வஸ்துவாகும். இறப்பு என்பது உடலுக்கு அழிவை தரக்கூடிய நிகழ்வாகும். உயிருக்கோ மரணம் என்பது கிடையாது. மேலும் உயிருக்கு சுகமோ துக்கமோ பசியோ தாகமோ வருத்தமோ மகிழ்ச்சியோ உயர்வோ தாழ்வோ காமமோ கோபமோ இன்னும் பல பல உணர்வுகளோ கிடையாது என்பதை முதலில் நாம் நன்கு உணர்ந்து புரிந்து கொள்ளல் வேண்டும். மேலும் இந்த தேகத்தில் ஜீவன் இருக்கின்ற ஸ்தானம் ஐந்து ஆகும். அதில் முக்கியமான ஸ்தானங்கள் இரண்டாகும். அவையாவன: ஒன்று கண்டஸ்தானமாகும், இரண்டாவது சிரம் என்ற தலைப்பகுதி ஆகும்.
கண்டத்தில் உள்ளது ஜீவாத்மா என்னும் விசேஷ ஜீவன், இது இறந்துவிடும். ஆனால் சிரத்தில் உள்ளது பரமாத்மா என்னும் சாமானிய ஜீவன், இது இறக்காது. சீவனாகிய உயிருக்கு இறந்த பிறகு பந்த பாசம் என்பதோ, நான் இன்ன ஊர் இன்ன மொழி இன்ன சாதி என்பதையோ அறியும் பண்பும் குணமும் கட்டாயம் இருக்காது. அச்சீவனுக்கு உணவோ நீரோ தேவைப்படாது. அச்சீவனானது பேதமற்று இருப்பது ஆகும். இப்படி எச்சுகத்தையும் எவ்வியல்பையும் பெறாத ஒன்றிற்கு பிண்டம் வார்த்து விதவிதமான உணவு சமைத்தோ கரிசோறு போட்டோ வடை பாயசங்களும் இன்னும் அவரவர் வழக்கத்திற்கு ஏற்ப உணவுகளை சமைத்து படையலிடுவது என்பதும் முற்றிலும் நாம் அறிவிழந்து சிந்தனை செய்யாமல் செய்யும் ஒரு வீண் செயலே ஆகும். மேலும் இப்படையலை காக்கை மூலம் முன்னோர்கள் வந்து சாப்பிடுவார்கள் என்றால் வருடத்திற்கு ஒரு முறைதான் காக்கைகளுக்கு பசி வர வேண்டும். அவைகள் நீவிர் இடக்கூடிய தர்ப்பணங்களை வருடா வருடமே வந்து சாப்பிட்டு செல்ல வேண்டும். ஆனால் அப்படி இங்கு நடைபெறுவது இல்லை. ஆகையால் தர்ப்பணங்கள் என்ற பெயரால் செய்யும் சடங்கு முறைகள் தேவையற்றது, செய்ய வேண்டாம் என்பதே உண்மை. இதில் ஒரு முரண்பாடு உண்டு என்பதை கவனிக்க வேண்டும். தந்தை தாய் இறந்தால் பிள்ளைகள் திதி கொடுக்க வேண்டும் என்று கூறுகின்றார்கள். இளம் வயதில் பிள்ளைகள் முன்னதாகவே இறந்துவிட்டால் தந்தை தாய் தர்ப்பணம் கொடுப்பது கடமையல்ல என்று கூறுகின்றார்கள். அப்போ இறந்து போன அந்த பிள்ளைகளுக்கு மட்டும் பசிக்காதா? அது ஏன் கடமையாக்கப்படவில்லை? இந்த கேள்வி எழுகின்றதல்லவா? மேலும் உயிரோடு இருக்கும் போது தாய் தந்தையரை சரிவரை பார்த்து கொள்ளாமல் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமலும், மேலும் இன்னும் சிலர் அடிப்பதும் தாய் தந்தையரை உதாசீனப்படுத்திவிட்டு இறந்த பிறகு அவர்களுக்கு தர்ப்பணத்தின் போது அமுது படைத்தால் அந்த ஆத்மாக்கள் இவர்களுடைய அன்னபாலிப்பை ஏற்றுக்கொள்ளுமா? அவர்களை மன்னிக்குமா? அவர்கள் சேர்த்து வைத்த சொத்துக்களுக்காக சதி வேலைகள் செய்தும் இவர்கள் வெளிநாடுகளில் உல்லாச வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு அவர்களை கொண்டு சென்று முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடுவதுமாக இருந்த இந்த அன்பற்ற இரக்கமற்ற தகுதியற்ற பிள்ளைகளின் கையால் கொடுக்கக்கூடிய அந்த தர்ப்பண சாப்பாடு சாப்பிட அந்த ஆன்மாக்களும் வருமா? கண்டிப்பாக வராது. இவ்விடயத்தை நாம் பெரியவர்களின் செய்திகளை கொண்டு நன்கு அறியலாம். அவ்வகையில் முதலில் அகத்தீச பெருமான் கூறுகின்ற கர்மாதி தர்ப்பணங்கள் எல்லாம் தேவையற்றது என்பதை பற்றி எழுதிய அழகான பாடல் ஒன்றை பார்ப்போம்.
இந்த முட்டாள்தனமான நினைப்பை தூள் தூளாக உடைத்து எறிகின்றார் பாருங்கள். இப்பாடலில் கவனமாக கேளுங்கள். கர்மாதியும் வேண்டாம், தர்ப்பணமும் திதியும் வேண்டாம் என்று உணர்ந்து கொள்வீர்கள். உண்டான மாதாவும் பிதாவும் மாண்டால் உத்தமனே தர்ப்பணங்கள் செய்வோம் என்பார். பற்றான கிரியையோடு சரியைக்கெல்லாம் பரிசு கெட்ட நினைவாலே நீர் இறைத்து தானும் கொண்டாடி தர்ப்பணங்கள் செய்வோம் என்பார். குறும்பரப்பாய் எல்லோடு தண்ணீர் வார்ப்பார். தெண்டனிடுவார். கோயில்தோறும் சென்று தெளிவற்றே தெளியார்கள் அலைவார் தானே. அலைவார்கள் அவரவர்கள் தேச வாழ்க்கை. அமாவாசை விரதம் என்பார், திதிகள் செய்வார். உழைவார்கள் வேதியர்க்கு அன்னமீந்து. உறுதியாய் பிண்டமிட்டு பிதிர்க்கு பூஜை மலையாமற் கொடுப்பார்கள் எள்ளும் தண்ணீர். வார்ப்பார்கள் வேதமுறை வளப்பமாக. நிலையான விந்து கெட்டு பிணமாய்ப் போனால் நீ யார்க்கு தர்ப்பணங்கள் செய்யும் வாரே. வாரான பிதிர்கண்மம் யோகி தீர்ப்பான், மற்றவர்க்கு வாராது உளுத்த மாண்பர். நீரான பிணத்துக்கு பிண்டம் ஏது? நீதி கெட்ட எள்ளு நீர் வார்ப்பதேது? தூரான வேத நூல் பார்த்து வாசி சுழன்று அலைவார் உலகமெல்லாம் சுத்த மாடு. தேராத பசுக்களப்பா மாய்கைக்குள்ளே சிக்கினார் பிறப்பு இறப்பிற் சிக்கினாரே என்று அகத்தியர் பூஜாவிதி இருநூறு என்னும் நூலில் கர்மாதி தர்ப்பணங்கள் தேவையில்லை, அம்மாவாசை விரதம் என்றும் திதிகள் என்றும் பிதிர்க்கு பூஜை என்றும் மலைக்காமல் எள்ளும் தண்ணியும் கொடுப்பார்கள். ஆனால் விந்தின் உஷ்ணம் கெட்டு இறந்து பிணமாய் போனவர்க்கு எப்படி இச்சடங்குகளை செய்வீர்கள் என்று அகத்தீச பெருமான் கேட்கின்றார். இச்சடங்கை பற்றி சிவவாக்கிய சித்தர் கூறும் பொழுது, நீரை அள்ளி நீரில் விட்டு நீர் நினைந்த காரியம் ஆரை உண்ணி நீரெல்லாம் அவத்திலே இறைக்கிறீர் என்று கேட்கின்றார். நீரை கையில் எடுத்துக்கொண்டு நீரிலேயே நீரை விட்டு அந்நீரை நினைக்கின்ற செயல் ஆரை உண்ணி, அதாவது யாரை நினைத்து அப்படி செய்கின்றீர், அப்படி செய்வதால் என்ன பயனை அடைந்தீர்கள் என்று கேட்கின்றார் சிவவாக்கிய சித்தர். நீரிலே பிறந்திருந்து நீர் சடங்கு செய்கிறீர், ஆரை உண்ணி நீரெல்லாம் அவத்திலே இறைக்கிறீர், வேரை உண்ணி வித்தை உண்ணி வித்திலே முளைத்தெழும் சீரை உண்ண வல்லிரேல் சிவபதம் அடைவீரே என்றும், மேலும் அள்ளி நீரை இட்டதேது, அங்கையில் குலைந்ததேது, மெல்லவே முணமுணவென்று விளம்புகின்ற மூடர்கள், கள்ள வேடம் இட்டதேது, கண்ணை மூடி விட்டதேது, மெல்லவே குருக்களே விளம்பிடீர் விளம்பிடீர் என்று சிவவாக்கிய சித்தர் கூறுகின்றார். மேலும் ஒரு பாடலில் சட்டையிட்டு மணி துளங்கும் சாஸ்திர சலக்கரே, பொத்தகத்தை மெத்த வைத்து போதமோதும் பொய்யரே, நிட்டை ஏது ஞானமேது நீரிருந்த அட்சரம் பட்டை ஏது சொல்லிரே பாதக கபடரே என்று நாம் செய்யும் சடங்குகளை கடுமையாக சாடி நிற்கின்றார் சிவவாக்கிய சித்தர். மேலும் பட்டினத்தார் பாடல் ஒன்றில் கர்மாதி தர்ப்பணங்கள் வேண்டாம் என்பதை பற்றி கூறுகின்றார் பாருங்கள். நேமங்கள் நிட்டைகள் வேதங்கள் ஆகம நீதி நெறி ஓமங்கள் தர்ப்பணம் சந்தி செபமந்திர யோக நிலை நாமங்கள் சந்தனம் வெந்நீரு பூசி நலமுடனே சாமங்கள் தோறும் இவர் செய்யும் பூஜைகள் கற்பனையே என்றும், மேலும் நான் எத்தனை புத்தி சொன்னாலும் கேட்கில்லை நன் நெஞ்சமே, ஏன் இப்படி கேட்டு உழலுகின்றாய், இனி ஏதுமில்லா வானத்தின் மீனுக்கு வன்தூண்டில் இட்ட வகையது போல் போனதை மீள நினைக்கின்றனையை என்னை புத்தி இதே என்று அறியாமையால் சமய சடங்குகளில் வலுவாக மாட்டிக்கொண்டு தவிக்கும் மானுடர்களுக்கு எவ்வளவு விளக்கம் எடுத்துரைத்தாலும் நல்லோர் சொல் சபை ஏறவில்லையே என்று புலம்பி தவிக்கின்றார் பட்டினத்து அடிகள். இவர்களுக்கெல்லாம் மேலே சமீபத்திய சீர்திருத்த புரட்சியாளன் எங்கள் சாகா தலைவன் திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் கூறும் விரிவான விளக்கங்களை பார்ப்போம். சாதி குலம் என்றும் சமய மதம் என்றும் உபநீதி இயல் ஆச்சிரம நீட்டென்றும் ஓதுகின்ற பேயாட்டமெல்லாம் பிதிர்ந்தொழிந்தனவே, பிறர்தம் வாயாட்டம் தீர்ந்தனவே மற்று என்று கூறுகின்றார். சாதியும் மதமும் சமயமும் தவிர்ந்தேன், சாத்திர குப்பையும் தணந்தேன். வேதாகமங்கள் என்று வீண்வாதம் ஆடுகின்றீர், வேதாகமத்தின் விளைவறியீர். சூதாக சொன்னவளால் உண்மை வெளி தோன்ற உரைக்கவில்லை, என்ன பயனோ இவை என்று வள்ளல் பெருமானார் கேட்கின்றார். கூறுகின்ற சமயமெல்லாம் மதங்களெல்லாம் பிடித்து கூவுகின்றார், பலனொன்றும் கொண்டறியார் வீணே. நீறுகின்றார் மண்ணாகி நாறுகின்றார், அவர்போல் நீடுலகில் அழிந்துவிட நினைத்தேனோ என்றும் கூறுகின்றார். வேத நெறி ஆகமத்தின் நெறிவு பௌராணங்கள் விளம்பு நெறி இதிகாசம் விதித்த நெறி முழுதும் ஓதுகின்ற சூதனைத்தும் உளவனைத்தும் காட்டி உள்ளதனை உள்ளபடி உணர உணர்த்தினை என்று வள்ளல் பெருமானார் கூறுகின்றார். படிப்படக்கி கேள்வியெல்லாம் பற்றற விட்டடக்கி பார்த்திடலும் அடக்கி ஊறும் பரிசமெல்லாம் அடக்கி தடிப்புறும் ஊன் சுவை அடக்கி கந்தமெல்லாம் அடக்கி சாதி மதம் சமயம் என்னும் சலக்கையும் விட்டடக்கி என்று வள்ளல் பெருமானார் கூறுகின்றார். இறந்தால் மனைவி தாலி வாங்குதல் வேண்டாம். மனைவி இறந்தால் புருடன் வேறு கல்யாணம் பிரயத்தனம் செய்ய வேண்டாம். பிள்ளைகள் இறந்தால் சஞ்சலிக்க வேண்டாம். கர்ம காரியங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று வள்ளல் பெருமானார் கூறுகின்றார். ஆரறிவார் எல்லாம் செய் வல்லவர் என் உள்ளே அறிவித்த உண்மையை மால் அயன் முதலோர் அறியார் பாரறியா தயல்வேறு பகர்வது கேட்டொரு நீ பையிலொடும் ஐயமுறேல் காலை இது கண்டாய் என்கின்றார். ஐயர் எனக்குள்ளிருந்து இங்கு அறிவித்த வரத்தை யார் அறிவார்? நான் அறிவேன், அவர் அறிவார் அல்லால் பொய்யுலகர் அறிவாரோ? புல்லறிவால் புலவே புல்லறிவால் பலவே புகழ்கின்றார், அது கேட்டு புந்தி மயக்கடையேல் என்றும் வள்ளல் பெருமானார் கூறுகின்றார். சாதி மதம் சமயம் என்னும் சங்கடம் விட்டறியேன், சாத்திரச் சேர் ஆடுகின்ற சஞ்சலம் விட்டறியேன் என்றும், சாதியும் மதமும் சமயமும் தவிர்ந்தேன், சாத்திர குப்பையும் தனந்தேன் என்றும் கூறுகின்றார். இருட்சாதி தத்துவ சாத்திர குப்பை இருவாய் புன்செயில் எருவாக்கி போட்டு மருட்சாதி சமயங்கள் மதங்களாச்சிரம வழக்கெல்லாம் குழிகொட்டி மண்மூடி போட்டு தெருச்சாரும் சுத்த சன்மார்க்க நன் நீதி சிறந்து விளங்க ஓர் சிற்சபை காட்டும் அருட்சோதி வீதியில் ஆட செய்தீரே அருட்பெரும் ஜோதியன் ஆண்டவர் நீரே என்று வள்ளல் பெருமானார் கூறுகின்றார். அவரவர்கள் அறிவுக்கு தக்கவாறும் நாலு ஏட்டை புரட்டி பார்த்துவிட்டு எல்லாம் தெரிந்தவர் போலும் எதையெதையோ காட்டுக்கருவையை தமிழ் நாட்டினுள் விதைத்த பாவிகளைப் போல் விதைத்து விட்டார்கள். விழித்து கொண்டு சன்மார்க்கம் தன்னை சார்ந்து பிழைத்துக் கொள்வோம் வாரீர் வாரீர். எவ்வகை சார் மதங்களிலே பொய்வகை சாத்திரங்கள் எடுத்துரைத்தே எமது தெய்வம் எமது தெய்வம் என்று கைவகையே கதறுகின்றீர். தெய்வம் ஒன்றென்று அறியீர் கரிபிடித்து கலகமிட்ட பெரியரினும் பெரியீர். மதங்கள், பொய் வகையான சாத்திரங்கள், இதில் வரக்கூடிய தெய்வங்கள் என்று விதவிதமாக அமைத்து கலகத்தை ஏற்படுத்தக்கூடிய பெரியரினும் பெரியீர் என்று பெருமானார் கூறுகின்றார். பெரியவர் என்று பட்டத்தை ஏற்றுக்கொண்டு நம்மிடையே கலகத்தை தூண்டிவிட்டு பிரிவினையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆகையால் அதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரே மார்க்கம் வள்ளல் பெருமானார் கூறிய சன்மார்க்கம் மட்டும்தான் சிறப்புடையது என்று நம்பி அதன் பின் செல்வோம் வாரீர். மேலும் வேற்றுரைத்து வினை பெருக்கி மெலிகின்ற உலகீர் வீணுலக கொடு வழக்கை விட்டுவிட்டு வம்மின் சாற்றுவக்க எனது தனி தந்தை வருகின்ற தருணம் இது சத்தியம் சிற் சத்தியை சார்வதற்கே என்று ஆறாம் திருமுறையில் புனித குலம் பெறுமாறு புகழல் என்ற தலைப்பில் வீணான உலக கொடுமையான வழக்கங்களை விட்டுவிட்டு தனித்துவமான தந்தையான கடவுளை நீவிரெல்லாம் அடைய வேண்டும். அவருக்கு கர்மாதி தர்ப்பணங்கள் போன்ற கொடுமையான வழக்கங்கள் தேவையில்லை. அவர் இயற்கை உண்மை கடவுளாவார் என்று சாகா தலைவன் திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் கூறுகின்றார். மேலும் சன்மார்க்க சங்கத்தீர் சிற்றடியேன் உமது தாழ்வணங்கி சாற்றுகின்றேன், தயவினோடும் கேட்பீர். என் மார்க்க தெனை நுமக்குள் ஒருவனென கொள்வீர். எல்லாம் செய் வல்ல நமது இறைவனையே தொழுவீர்.
புன்மார்க்கத் தவர் போலே வேறு சில புகன்றே புந்தி மயக்கடையாதீர். பூரண மெய் சுகமாய் தன்மார்க்கமாய் விளங்கும் சுத்த சிவம் ஒன்றே தன்னானை என்னானை சார்ந்தறிமின் ஈண்டே என்று வள்ளல் பெருமானார் கடவுள் ஒன்றே, அது எங்கும் பூரணமாய் நிற்கக்கூடிய சுத்த சிவமாய் நிற்கின்றது. அக்கடவுளானது இயற்கை உண்மை கடவுளாகும். அதை கண்டுகொள்ளக்கூடிய உண்மையான மார்க்கம் நமது சுத்த சன்மார்க்கமாகும். நமது சன்மார்க்கத்தை சார்ந்து விரைந்து அடைந்து சுகம் பெறுவீர் என்கின்றார் வள்ளல் பெருமானார். முயன்றுலகில் பயனடையா மூடமதம் அனைத்தும் முடிகி அழிந்திடவும் ஒரு மோசமும் இல்லாதே இயன்ற ஒரு சன்மார்க்கம் எங்கும் நிலை பெறவும் எம் இறைவன் எழுந்தருளல் இது தருணம் கண்டீர். பொறித்த மதம் சமயமெல்லாம் பொய் பொய்யே அவற்றில் புகுதாதீர் சிவம் ஒன்றே பொருள் எனக் கண்டறிமின் என்று மதம் சமயமெல்லாம் பொய் என்றும் இதில் மனத்தை வைத்து வீண் பொழுது கழிக்க வேண்டாம் என்றும் வள்ளல் பெருமானார் கூறுகின்றார். நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன்றன் வார்த்தை நம்புமினோ நமரங்கால் என்றும் உற்ற மொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமக்கே உறவன்றி பகைவன் என உண்ணாதீர் உலகீர் கற்றவரும் கல்லாரும் அழிந்திடக் காண்கின்றீர் கரணமெல்லாம் கலங்க வரும் மரணமும் சம்மதமோ சற்றும் இதை சம்மதியா என் மனந்தான் உமது தன்மனந்தான் கண்மணமோ வன்மனமோ அறியேன் இற்றிதனை தடுத்திடலாம் என்னோடும் சேர்ந்திடுமின் என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம் தானே என்று வள்ளல் பெருமானார் இறப்பை ஒழிக்கும் பிறப்பை அறுக்கும் ஒரு சத்திய மார்க்கம் நம் சன்மார்க்கம்தான் என்று பெருங்கருணையோடு எல்லாவரையும் அழைக்கின்றார். வாரீர் வாரீர் சன்மார்க்கம் தனை சேர்வீர் என் உறவுகளே.